சரக்கு ஒரு சிப்பு, பீர் ஒரு சிப்பு, வாழ்வா சாவாங்கிற போராட்டம் அது. சரக்கை மட்டுமே அடிக்கிற குரூப் ஒண்ணு இருக்கு, பீரை மட்டுமே குடிக்கிற குரூப் ஒண்ணு இருக்கு. ஆனா நம்ம பங்காளி குரூப் ஒரு சிலவும் இருக்காங்க. என்னன்னா, சரக்கோட பீரை மிக்ஸ் பண்ணி குடிப்பாங்க. சரக்கு ஒரு கோட்டரை போட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு பீரை சேர்த்து குடிப்பாங்க. ஏன்னா அந்த போதையோட லிமிட் அப்படி மெயின்டைன் பண்றாங்களாம். இப்படி மிக்ஸ் பண்ணி குடிச்சா இந்த உடம்பு என்ன ஆகும் தெரியுமா? பீரோட கேஸ், சரக்கோட ஸ்ட்ரென்த், இது ரெண்டும் மிக்ஸ் ஆகி உள்ள போகும்போது பாடி கன்ஃபியூஸ் ஆகும், மைண்டு கன்ஃபியூஸ் ஆகும். வழி தெரியாதவன் ரோட்ல நின்னுக்கிட்டு எந்த பக்கம் போறதுன்னு தடுமாறுற மாதிரி இந்த உடம்பு சடன் ப்ரெஷர் ஆகி கண்ட்ரோல் பண்ண முடியாம தடுமாறும் கடந்து டாக்ஸின் அதிகமாகும். போதை சூப்பரா இருக்கே, அருமையா இருக்கே, மத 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 மதன்னு இருக்கே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஹார்ட் ரேட் ஹைப் ஆகி ஹார்ட் அட்டாக்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடிங்க, எதோட எதை மிக்ஸ் பண்ணி குடிக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு குடிங்க. குடிப்பழக்கத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமா கண்ட்ரோல் பண்ண பாருங்க. உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியலையா, ஒன்னும் பிரச்சனை இல்லை, கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன். என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இயற்கை வழிமுறையில், இயற்கை உணவின் மூலமாக, இயற்கை மூலிகை பொடியின் மூலமாக உங்களுடைய குடிப்பழக்கத்தை உங்களிடமிருந்து ஓட ஓட விரட்டுவோம்.